ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா காசிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா கங்கைக்கு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகணும்.
எடுக்காத.
பார்த்தீங்கன்னா இதுதான் கங்கை நதி. இதில் ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு போகணும்.
போட்டிங் மட்டும்தான் பண்றாங்க.
கீழே பார்த்தீங்கன்னா நிறையா ஏறி விட்டுட்ருக்காங்க பணத்தை. இன்னும் கோவில் சைடு அந்த சைடு ரொம்ப அதிகமாக இருக்கும் போல். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றதுனால தெரியல எந்த சைடு வர்றது.
எரிக்கிற இடம்லாம் எங்க?
இந்தா இதோ எரிச்சிட்டு இருக்காங்க, தெரியுதா இல்லையா? எங்க
பா, இதை எரிக்கிறத பத்தி பேசுறப்பா. சொல்லும் போதுதான் தடுக்குறீங்க.
स्नान करना है भी है, स्नान करा के आपको मंदिर वाले घाट में ड्रॉप कर देगा। समझ में आया? काशी विश्वनाथ दिल्ली। मोटर बोट है, हाइट बोट नहीं है। नहीं नहीं बोलो तो मोटर बोट से जाएगा, दो सौ रुपया है एक जन का। लो भैया आइए, सौ रुपया सवारी लाते हैं।
ஒரு ஆளுக்கு இரநூறு ரூபாய்.
ஒரு ஆளுக்கு இரநூறுவாயா?
ம், இப்ப நூறு ரூபாங்கிறாரு.
ஒரு ஆளுக்கு இரநூறுவாயா? அப்பா, இதில் போட்டில் போகிறதுக்கு அந்த இந்தாண்ட கரையிலேருந்து அந்தாண்ட கரைக்கு போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபாயா?
இல்ல கோயில்ல இறக்கி விடுவாராம் இங்க இருந்து.
கோயிலில் கொண்டியா? நான் வந்து இதில் நீச்சல் அடிச்சுட்டே அந்தாண்ட போயிடலான் இருக்கேன்.
இரநூறு ரூபாயா?
இரநூறுவா கொடுத்து போகிறதுக்கு நான் இந்தாண்ட ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்தில் தான். அப்படியே நீச்சல் அடிச்சுட்டு அந்த பக்கம் போயிடலாம். எப்படியும் குளிக்க தான் போகிறோம்.
அக்கறைக்கு தாண்டணும்னா இக்கரையை தாண்டணும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நிறையா பேர் குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா அதுல குளிக்கணுமா எல்லாம்?
எல்லாம் அந்த கொஞ்சோண்டு இடத்துல போய் விழுந்து எந்திரிச்சுவாங்க.
ஐயே ஐயோ, மானெல்லாம் எங்க போவ?
இதில் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் குளிக்கிறதுனால சுற்றி பார்த்தீங்கன்னா தடுப்பு வச்சுருக்காங்க.
ஏம்பா இதுல எல்லாம் விட மாட்டாங்க. நமக்கு அங்க வேணாம்.
கோயில் எங்கே இருக்குது?
கோயில் அங்க போகணும், தூரம் கொஞ்சம்.
ஓ, இதுவே கோயில் தான்.
இல்ல இல்ல இது
நானும் பார்த்தேன், இதில் ரொம்ப நேரமாக ஏதோ தேடிக்கிட்டு இருந்தார் ஒருத்தர். இதில் உள்ள காசுலாம் போடுவாங்க.
என்னம்மா பண்ணிருக்காங்க? தண்ணி அங்கே வேறு எல்லாம் சொகுசு கப்பல்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ
அப்படிலாம்
ஏசி பாருங்க, சொகுசு கப்பல் போகுது.
இங்கே போட்டு விட்டுறவங்களுக்கு நல்லா காசு. ஒரு ஆளுக்கு இரநூறுவா.
कहाँ गए मैडम? इधर मैडम, मैडम जी ये चुटिया बांधी।
அதுக்குள்ள முக்கு. One two three four four seconds. மாமா ஒன். மாமா எத்தனை செகண்ட்ஸ் வரைக்கும் உள்ள இருக்க நீ என்ற? One two one two sixteen.
ஒரு வழியாக குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. வா.
ஓகே, ஒரு வழியாக கங்கையில் குளிச்சுட்டு பாவத்தெல்லாம் கழிச்சாச்சு. இப்போ வந்து அடுத்து கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். கோயில் வேறு எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல,
இங்க பாருங்க, கங்கா நதியில மாடு டெட் பாடி ஃபவுண்டட்.
கேட்டு தான் போகணும். எங்கே
கீழே பள்ளம்
அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இடத்துல ஒரு பாடி எறி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அங்கே மேலே பிரிட்ஜ் இல்லை,
அப்புறம்
இந்தாண்டா
என்னது?
Dead body.
இல்ல இல்ல,
ஆமாங்கண்ணா.
இத்துணூண்டி எல்லாருக்குமா இருக்கும்.
ஆ
வேற என்னமோ ஏன் வாயை பொத்திக்கிட்டு இருக்கு?
ஆமாம், அதுதான் பணம் எரிக்கிறது.
எரிக்கிறதுக்கு எதுவும் போனாங்கன்னா ஆட்டோ பிடிச்சி இருப்பாங்களோ?
ம் ஆட்டையா?
ஆ ஆ
இல்லையா, அப்படிலாம் இல்லைடா. ஆனால் நான் டெய்லி எப்படியும் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
சரி, ஆனால் என்ன ஒரு டைம் ஆயிடுச்சு.